இங்க நம்ம ஹீரோ கல்யாணம்னா முடிஞ்சு சந்தோஷமா இருக்கும் போது ஒரு கேஸ் விஷயமா இவனோட எக்ஸ் லவர் இவனை பார்க்க வராங்க. இந்த பொண்ணை பார்த்ததும் இவனோட ஒய்ஃப் யாருன்னு கேக்குறப்ப இவதான் என்னோட எக்ஸ் லவர்னு சொல்றாரு. இதனா கேட்டதும் இந்த ஃபேமிலியில இருக்கிற எல்லாருமே நம்ம ஹீரோவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா இவனோட ஒய்ஃபும் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி தான் இவ எக்ஸ் லவரா இருந்தா, இப்ப என்ன மட்டும் தான் லவ் பண்ணுவாருன்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா சொல்றா. இவரோட ஒய்ஃபும் அப்படியே பேசி போட்டு வாங்குற மாதிரி உங்களோட பழைய லவ் ஸ்டோரி என்ன சொல்லுங்கன்னு சொல்றா. இவருக்கு அது புரியாம இவர் லவ் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு சுத்தின எல்லாத்தையுமே அங்க உள்ள எல்லார்ட்டையும் சொல்லிடுறாரு. இதனா கேட்ட ஒய்ஃபுக்கு ரொம்ப கோவம் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா இந்த பொண்ணு நான் ஒரு கேஸ் விஷயமா தான் வந்திருக்கேன், இந்த கேஸை இவரால மட்டும்தான் டீல் பண்ண முடியும், தயவு செஞ்சு இவரை எங்க கூட அனுப்பி வைங்கன்னு கேக்குறாங்க. ஆனா இதுக்கு இவரோட ஒய்ஃப் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதனா தெரிஞ்சுக்கிட்ட இந்த ஊர் சிஎம்ஏ இவங்களுக்கு கால் பண்ணி உங்க கால்ல வேணான்னு விழுறேன், அவரை தயவு செஞ்சு அனுப்பி வைங்கன்னு கேக்குறாரு. சிஎம்ஏ கேட்ட ஒரு காரணத்துக்காக இந்த பொண்ணும் ஒத்துக்கிறா. ஆனா அதுலயும் ஒரு கண்டிஷன், இவர் கூட நானும் வருவேன்னு வேற சொல்லிடுறா. இவங்க 3 பேருமே அந்த ஊருக்கு கிளம்புறாங்க. இவரை உட்கார வச்சு என்ன பிரச்சனை எல்லா விவரத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எல்லா பிரச்சனையும் சொன்னதுக்கு அப்புறம் சிஎம்க்கு ஒரு சல்யூட்டை போட்டு கிளம்புறப்ப இவரோட கை மட்டும் சுலுக்கிக்குது. டாக்டரை கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்தா இவருக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷத்துல 4 குழந்தை பெத்ததுல இவரோட பலம் எல்லாமே குறைஞ்சு போச்சு. முன்ன மாதிரி இருக்க மாட்டாரு, இவரால ஃபைட்டும் போட முடியாதுன்னு சொல்றாங்க. இதனா பார்த்த சிஎம்ஓ ஒரு ஜான்விக் மாதிரி ஒரு ஆளை கூட்டிட்டு வருவீங்களேன்னு பார்த்தா வயசான ஆளை கூட்டிட்டு வந்துட்டீங்களேடான்னு புலம்புறாரு.